ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துரும்னு நான் சொல்கிறேன்ல, அதில் வந்து நம்ம ஒரு விஷயத்த இன்னொரு விஷயத்த கவனிக்கணும். என்னென்னா, மிகப்பெரிய நம் டேமெல்லாம் மிகப்பெரிய அணைகளாக நம்ம கட்டி வச்சுருக்குறோம். உலகம் முழுக்க பெரிய பெரிய அணைகள் தான் வந்து பெரிய நீர் பாசனத்துக்கு உதவியாக இருக்குது. மேட்டூர் டேமு, அப்புறம் கபினி அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய டேமு, முல்லை பெரியாறு அப்படின்னு. இந்த அணையெல்லாம் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் யாருமே பா பாதுகாக்க முடியாது, பராமரிக்கவும் முடியாது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் எல்லா மக்களும் இயற்கையோடு இணைஞ்சு வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மிகப்பெரிய அணைகளை அவங்களால எப்படி பாதுகாக்க முடியும்? கிராமம் கிராமமாக வாழ்ந்துட்டுருப்பாங்க. அவங்க வந்து இந்த மிகப்பெரிய அணைகளை அவங்களால பாதுகாக்கவே முடியாது, பராமரிக்கவும் முடியாது. அந்த தொழில்நுட்பம் வந்து அவங்களுக்கு கிடையாது. இன்றைக்கி நிறைய தொழில்நுட்பம் இருக்குது. அந்த தொழில்நுட்பத்தை வச்சு அதை வந்து பராமரிக்கிறாங்க, பாதுகாக்கிறாங்க, தூர் வார்றாங்க, அந்த மாதிரி அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கனாக்கா, மக்கள் வந்து எல்லோரும் கிராமம் கிராமமாக வசிச்சிட்ருப்பாங்க, வாழ்ந்துட்டுருப்பாங்க. எளிமையானவர்களாகவும் எளிமையான திறமைகளோடும் வாழ்ந்துட்டுருப்பாங்க. அவங்க உயிரை பணயம் வச்சு ரிஸ்க் எடுத்துலாம் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. முரட்டுத்தனமான வேலைகளில் ஈடுபட மாட்டாங்க. டேமுங்கிறது ஒரு அணைக்கட்டுங்கிறது ஒரு கடல் மாதிரி பரம் பரவி இருக்கும். அதை வந்து அப்பப்போ தூர்வாரணும், அப்பப்போ கரைகளை பராமரிக்கணும், பழுது பார்க்கணும். அப்போ தான் அது உறுதியாகவும் நிலச்சி ரொம்ப நாளைக்கு இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த உடனே என்ன ஆகும் அப்படின்னா, மிகப்பெரிய ஏரிகள், மிகப்பெரிய அணைக்கட்டுகள் இதெல்லாம் வந்து பராமரிக்க முடியாமல், பராமரிக்க யாருமே முன் வர மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அது அது ரொம்ப கஷ்டமான வேலை. அதை பராமரிக்கிறதும் பாதுகாக்கிறதும் தூர் வார்றது அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலை. யாரும் தண்ணி தர மாட்டாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஒரு அணையை அணையை வந்து திற திறக்கிறது மூடுறது வந்து மிகப்பெரிய தொழில்நுட்பம். இன்றைக்கி அணையை திறந்து விடுறாங்க அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய தொழில்நுட்பம் தேவை, மின்சாரம் தேவை, மின்சாரத்தால் இயங்கக்கூடிய அந்த இயந்திரங்கள், இயந்திர தொழில்நுட்பம் தேவை. அப்போ தான் அவங்க அளவு பார்த்து திறந்து விடுவாங்க. ரெண்டு டிஎம்சி தண்ணி திறந்து விட்டாங்க, மூணு டிஎம்சி தண்ணி திறந்து விட்டாங்க, இத்தனை கன அடி நீர் திறந்து விட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்படி திறந்து விடுற அந்த தொழில்நுட்பம்லாம் வந்து மின்சாரத்தினால் இயங்கக்கூடிய தொழில்நுட்பம் அது. அதை வந்து நீங்கள் இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து போச்சு, மின்சாரம் இருக்காது, தொழிற்சாலை இருக்காது, ஏ தொழில்நுட்பம் எதுவுமே இருக்காது. அதை பற்றி அதுக்கப்புறம் ஸ்கூ பள்ளிக்கூடம் இருக்காது, கல்லூரி இருக்காது, புத்தகங்கள் இருக்காது. திறமையானவங்க அந்த மாதிரி அளவுக்கு அதிகமான திறமையானவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்க இயற்கையோடு இணைஞ்சி விவசாயம் பண்ணுகிற குடிசையில் வாழ்கிற மக்கள். ஆனால் அவங்க மூட நம்பிக்கையெல்லாம் அவங்களுக்கு இருக்காது. அவங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அறிவு மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய டேமை வந்து நிர்வகிக்கிற திறமை அவங்களுக்கு இருக்காது.
மிகப்பெரிய டேமை திறந்து மூடுறது அந்த திறமை அவங்களுக்கு இருக்காது. இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதை திறந்தே வச்சுருவாங்க. அதை திறந்து மூடுற வேலையெல்லாம் அங்கே செய்ய முடியாது. அந்த தொழில்நுட்பம் யாருக்கும் தெரியாது. அதனால் என்ன பண்ணுவாங்க, பாதுகாப்புக்காக திறந்தே வச்சுடுவாங்க. ஏன்னா அதை மூடி வச்சுட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அதை திறக்க முடியாது யாரும். மூடி வச்சுட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் தண்ணி அதிகமாகி டேமு அப்படி நிரம்பி வழிய ஆரம்பிக்கும், டேமு உடைய ஆரம்பிக்கும், அந்த மாதிரி ஆகும். அதனால் திறந்தே வச்சுருவாங்க. எதுக்கு வம்பு, முதல்ல திறந்தே வச்சுருங்க, இனிமேல் இங்கே யாரும் வரப்போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அணைகள், மேட்டூர் அணை, அப்புறம் கபினி நீர்த்தேக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் உள்ள எல்லா நீர்த்தேக்கம், கேரளாவில் உள்ள எல்லா நீர்த்தேக்கம் எல்லாத்தையும் ரெடிமேடாக திறந்தே வச்சுருவாங்க. தண்ணி வரும், போய்கிட்டே இருக்கும். கடைசியில் கடலுக்கு போகும். எதுவும் நீ அணையில் வந்து நீர் தேங்காது. நீரை தேக்கணும் அப்படின்னா அதுக்கு அணையை மூடி வைக்கணும். மூடி வச்சு அளவாக திறந்து விடணும். அந்த வேலையை யாரும் செய்ய மாட்டாங்க, யாருக்குமே தெரியாது. அந்த தொழில்நுட்ப வசதியும் யாருக்குமே கிடையாது. மின்சாரம் இருக்காது, எதுவுமே இருக்காது. அதனால் திறந்தே வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. அப்போது அதுக்கு வர்ற தண்ணீர், ஆற்றுலேருந்து வர்ற தண்ணீர், போகிற தண்ணீர் எல்லாம் போயிட்டே இருக்கும். அது ஒரு ஒரு வழி ஒரு வழிப்பாதையாக மாறிடும். அப்புறம் என்ன ஆகுனாக்கா அதை யாரும் தூர்வாரவும் மாட்டாங்க, அப்புறம் பழுது பார்க்கவும் மாட்டாங்க, பாதுகாக்கவும் மாட்டாங்க. ஏதாவது ஒரு உடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா அப்பப்போ அதை வந்து பழுது பார்க்கணும். உடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா அந்த உடைப்பில் தண்ணி, அந்த அணைக்கட்டில் உள்ள தண்ணி வந்து அதன் வழியாக வந்து அது பெரிய உடைப்பை ஏற்படுத்தி அணையிலே உடஞ்சி போயிடும். அந்த அணைக்கட்டுகளே அதை பாதுகாக்க முடியாமல் போகும்போது என்ன ஆகும்னா உடஞ்சிரும். உடஞ்சி அந்த அணைக்கட்டில் நீர் தேங்காது. அப்புறம் அது சமவெளியாக மாறும். இன்னொன்று என்ன நடக்கும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு மக்கள் சமவெளியை நோக்கி ஓடி வருவாங்க. காங்கிரீட் கட்டடங்களை, நகரங்களை காலி செய்துவிட்டு, சிறு நகரங்களை பெருநகரங்களை காலி செய்துட்டு அவங்களால அங்கே நகரங்களில் வாழ முடியாது. எல்லாம் காங்கிரீட் கட்டிடங்களாக இருக்குது. இவங்க விவசாயம் செய்கிறதுக்கு சமவெளி நிலம் தேவை. உடனே என்ன பண்ணுவாங்க, சமவெளி நிலங்களை எல்லாம் ஆக்கிரமிப்பாங்க. ஒருத்தருக்கு தலா ரெண்டு ஏக்கர் நிலம் தேவை. அப்போ ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு நாலு ரெண்டு எட்டு எட்டு ஏக்கர் சமவெளி நிலம் தேவை. அப்புறம் அவங்க வசிப்பதற்கு நிலம் தேவை. அப்போ எவ்வளோ நிலம் தேவை பாருங்க. அதெல்லாம் அப்போ அப்போ சமவெளியை பிடிக்கிறதுக்காக பெரிய போட்டி நடக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கனாக்கா மக்கள் வந்து இந்த நீர் இல்லாத ஏரிகளை ஆக்கிரமிப்பாங்க. நீர் இல்லாத ஏரிகளை ஆக்கிரமிச்ச ஆரம்பிச்சு ஆக்கிரமித்த பிறகு அந்த ஏரிக்கு நீர் வரத்து வருதில்ல, ஓடைகள், கால்வாய்கள், அதை மூடிடுவாங்க. அப்போ அந்த ஏரிக்கு தண்ணி வர முடியாது. ஏன்னா ஏரிக்கு தண்ணி தாராளமாக வந்தோன்னா நீரில் மூழ்கிடுவாங்க, அவங்களோட குடிசைகள்லாம் மூழ்கிடும். அதனால் இந்த மாதிரியெல்லாம் ஏரிகளெல்லாம் ஆக்கிரமிப்பாங்க.
அணைகளில் நீர், எல்லா அணைகள்லேயும் நீர் இருக்குன்னு சொல்ல முடியாது. திறந்தே வச்சுருவாங்க அணைகளை. அணைகளை வருஷம் முழுக்க இனிமேல் நிரந்தரமாக திறந்தே வச்சுருவாங்க. ஏன்னா மூடி வச்சா நீர் தேங்கி கொள்ளளவு அதிகமாகி நிரம்பி வழிஞ்சு அணை உடஞ்சிரும். அதனால் அதை திறந்தே வச்சுருவாங்க, நிரந்தரமாக திறந்தே வச்சுருவாங்க. திறந்து வச்சுட்டு போயிடுவாங்க. இது எல்லா இடத்துலையும் நடக்கும். கர்நாடகாவிலையும் நடக்கும், கேரளாவிலும் நடக்கும், உலகம் முழுக்க நடக்கும். உலகத்திலே மிகப்பெரிய அணை வந்து அது சீனாவில் இருக்குது, அங்கேயும் தான் நடக்கும். திறந்தே வச்சுருவாங்க. அப்போ அதில் உள்ள தண்ணி வந்து முழுவதுமாக வடிஞ்சிரும். ஏதாவது ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணும், முழுவதுமாக வடிஞ்சு ஓடிடும். அப்போ அது வந்து அது சமவெளியாக இருக்குமா? அப்புறம் அதை மக்கள் ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி அணைக்கட்டுகளை பராமரிக்க முடியாமல் அதில் அதில் வந்து செடி வளர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அங்கே தண்ணி இருந்தால் தான் அதில் எதுவும் செடி வளராது. தண்ணி இல்லைன்னா என்னாகும், புற்கள் செடிகள் ஆட்டோமேட்டிக்காக வளர ஆரம்பிச்சிடும். கபு கபு கபுன்னு வளர ஆரம்பிச்சிடும். அதை வெட்டவும் முடியாது. அதை வெட்டவும் முடியாதுன்னா மண்வெட்டி இருக்கும் மக்கள்கிட்ட. ம மக்கள் குடியேற குடியேற ஆரம்பிச்சிருவாங்க. அது மேடாகும், மேடாக மேடாக்குவாங்க. மக்கள் அதில் குடியேறுவாங்க. அப்புறம் வந்து அங்கே நிறைய மரங்கள் வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதில் தண்ணி தேங்காத மாதிரி பார்த்துப்பாங்க. ஏன்னா சமவெளி பற்றாக்குறை ஏற்படுது. சமவெளிகள் வேணும் மக்களுக்கு. ஏன்னா அங்கே தான் அவங்க வசிக்க முடியும், வாழ முடியும், விவசாயம் பண்ண முடியும். சமவெளிக்கு சமவெளியை பிடிப்பதற்கான போட்டியில் இந்த ஏரி குளம் எல்லாம் ஆக்கிரமிச்சிருவாங்க. அதனால் எதிர்காலத்தில் ஏரி குளமே தேவையில்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏரி குளம் அணைக்கட்டுலாம் தேவையில்லை, அதை பராமரிக்க முடியாது, அதனால் அது தேவையில்லை. ஏரி குளத்தை ஆக்கிரமிக்கிறது, ஏ ஏரி குளத்தை பயன்படுத்தி அதை பராமரிக்கவும் முடியாது மக்களுக்கு. அதனால் வந்து ஏரி குளத்தினால ஏ எந்த பயனும் எதிர்காலத்தில் கிடைக்காது. ஏன்னா அதை பராமரிக்கவும் முடியாது, பாதுகாக்கவும் முடியாது. எதிர்காலத்தில் எது அவங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னா, நீர்ப்பாசனத்துக்கு எது உதவியாக இருக்கணும்னா, இந்த இருபது அடி நீளம் பத்து அடி அகலமுடைய கிணறுகள் குறிப்பிட்ட இடைவெளியில் உருவாக்கி வச்சிடணும். நான் வந்து ஒரு ஊரை உருவாக்கும் போது ஒரு கூட்டு குடும்பத்தை சுற்றி மூணு பக்கத்துலேயும், முன்பக்கம் வந்து தெருச்சாலை, பின்பக்கம் வந்து ஒரு கிணறு, நீ இருபது அடி நீட்டம், அது மாதிரி இரண்டு பக்கம், வலது பக்கம் இடது பக்கம், அங்கேயும் வந்து ஒரு இருபது அடி நீட்டத்துலேயும் பத்து அடி அகலத்துலேயும் கிணறு, அதில் நீரை தேக்கி வைக்கணும். இப்படி தான் இருக்கணுமே தவிர பெரிய ஏரி குளம் அணைக்கட்டு அதெல்லாம் இருக்கவே கூடாது. ஏன்னா அதை பராமரிக்கவும் முடியாது, பாதுகாக்கவும் முடியாது, அதனால் பயனும் கிடையாது. ஏன்னா வந்து மேடான விவசாய நிலங்களுக்கு அங்கே தண்ணியை கொண்டு போக முடியாது. நீர் ஏரி பாசனத்தின் மூலமாக மேடான விவசாய நிலம் இருக்கும், அங்கே தண்ணியை கொண்டு போக முடியாது. அதனால் வந்து அங்கே பள்ளமான பகுதியில் இருக்கிற விவசாய நிலத்துக்கு தான் அதனால் தண்ணி போய் சேரும். அப்போ மேடில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தண்ணி கிடைக்காது. அப்போ எல்லாத்துக்கும் தண்ணி கிடைக்கணுன்னா கிணற்று நீர் பாசனம் தான் சரி, அல்லது குட்டை.
நம்ம வந்து இங்கே இப்போ உள்ள தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவங்களுக்கு ஒரு ஆழமான கிணற்றை உருவாக்கி கொடுக்கணும். இருபது அடி நீளம் பத்து அடி அகலத்தில் ஆழமான கிணற்றை உருவாக்கி அவங்களுக்கு கொடுக்கணும். கொடுத்தாக்கா அது வந்து உறுதியாக இருக்கணும். ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு அதை இடியாத அளவுக்கு உறுதியாக இருக்கணும். ஆனால் அதை பராமரிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு தொழில்நுட்பம் இருக்காது. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் மனசில் வச்சுட்டு ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு வரா மாதிரி ஒரு கிணறு கிணறுகளை இவர்களுக்கு உருவாக்கி கொடுக்க முடியுமா? அவர்களுக்குன்னா அடுத்து நாம தான் அங்கே வாழ போகிறோம். நாம் உருவாக்கி நாம தான் அங்கே வாழ போகிறோம் எதிர்காலத்தில். அதனால் நாமளே நமக்காக உருவாக்கி கொள்ள வேண்டும். ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு வரணும். நாம் வாழ்ந்து முடித்த பிறகு நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு அதை கொடுத்துட்டு போகணும். அந்த மாதிரி ஒரு கிணறுகள் தான் அங்கே இருக்கணும். கிணறுகள் தான் ம இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை நீராதாரத்திற்கான பகுதியாக பார்க்கப்பட வேண்டும். ஏரிகள், குளங்கள், அணைக்கட்டுகள் அதெல்லாம் வந்து பெரிய அழிவை வேறு ஏற்படுத்திடும். நிறைய வெள்ளப்பெருக்கு வரும். அப்புறம் வந்து நிறைய பெரிய ஆற்றை வந்து என்ன பண்ணணுன்னா, ஆற்றை வந்து ஆறு பெரிய ஆறே இருக்கக்கூடாது. இப்போ சிறு சிறு கால்வாய்களாக பிரிச்சிடணும். அதை பிரித்து பரவலாக எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணும். சிறு சிறு கால்வாய்களாக பிரித்து எல்லா ஊருக்கும் கொண்டு போகணும். அதுதான் வந்து ஆ பெரிய ஆறு இருந்துச்சுன்னா பெரிய வெள்ளப்பெருக்கு, இருக்கிற எல்லா தண்ணியும் ஒரே பகுதியில் ஓடும். அதனால் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அதனால் அது என்ன பண்ணணும்னா சிறு சிறு ஆறுகளாக பிரித்து அதோட ஆறு ஆற்றின் வலிமையை நம்ம வந்து குறைச்சிடணும். அதனால் வந்து பெரிய ஆறும் தேவையில்ல, பெரிய அணையும் தேவையில்ல, பெரிய ஏரியும் தேவையில்ல. நிறைய கால்வாய்கள் தேவை. சிறு சிறு நிறைய கால்வாய்கள் வந்து இந்த ஆற்று நீரை கால்வாய்களாக பிரித்து அனைத்து ஊர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் கால்வாய்களாக. அது மாதிரி என்ன பண்ணால் நிறைய கிணறு, கிணற்று நீர் தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு நீராக. நாளைக்கு அந்த கிணறை பாதுகாக்கலைன்னா என்ன பண்ண முடியும்? அதுக்கு ஒரு குட்டையாக மாறிடும். ஆழம் குறைவான குட்டையாக மாறிவிடும். குட்டையாக அவர்கள் அதை பார்த்து கொள்வார்கள். குட்டை தான் தேவை. சொல்லப்போனால் அது கிணறுங்கிறது நம்ம கட்டி கொடுத்துருவோம். அப்புறம் அது வந்து கொஞ்ச காலத்துக்கு இருக்கும், ஐம்பது வருஷத்துக்கு இருக்கலாம், நூறு வருஷத்துக்கு இருக்கலாம். நம்ம ஆயிரம் வருஷத்துக்கு வர்ற மாதிரி கட்டி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க. கட்டி கொடுக்குறோம் அப்படின்னா அது ஆயிரம் வருஷத்துக்கு வரும் அப்படின்னா ஓகே. அது வராது, அந்த அளவுக்குலாம் வராது அப்படின்னா ஒரு ஐம்பது வருஷத்துக்கு வரும்பா. ஒரு கிணறு கட்டி கொடுத்தா, நல்லா ஸ்ட்ராங்கான கிணறு கட்டி கொடுத்தா ஒரு நூறு வருஷத்துக்கு வரும். அப்புறம் அது வராது, அப்புறம் இடிஞ்சிரும் அப்படின்னா பரவாயில்ல, இடிஞ்சா இடிஞ்சிட்டு போகுது. அப்புறம் அது குட்டையாக பார்த்துப்பாங்க. கிணறு இடிஞ்சு போச்சுன்னா அது ஒரு குட்டையாக மாறிவிடும். ஆழம் அதிகமான ஒரு குட்டையாக மாறிவிடும். அந்த குட்டையில் அவங்களுக்கு தேவையான நீரை தேக்கி வச்சுப்பாங்க. ஒரு ஒவ்வொரு விவசாய நிலத்துலையும் இருபது அடி நீளம், பத்து அடி அகலமுடைய குட்டை. நம்ம கிணறு தான் உருவாக்கி கொடுக்க போகிறோம். அப்புறம் அதை பராமரிக்க முடியாமல் அதுக்குன்னு ஒரு ஆயுட்காலம் இருக்கும். அது முடிஞ்சு போச்சுன்னா அது குட்டையாக மாறிவிடும். அந்த குட்டையில் அவங்களுக்கு தேவையான நீரை தேக்கி வைத்துக் கொள்வார்கள். விவசாய நிலத்துக்கு தேவையான நீரை, வீட்டுக்கு தேவையான நீரை தேக்கி. ஆனால் குளம், ஏரி இதெல்லாம் தேவையில்லை, அணைக்கட்டு இதெல்லாம் தேவையில்லை. இதனால் எந்த பயனும் கிடையாது. அதனால் தேவையில்லாத நிலம்தான் வீணாக போகும். அதனால் பெரிய அணைக்கட்டுக்காக பரந்த நிலப்பரப்பு, பெரிய ஏரிக்காக ஏகப்பட்ட நிலப்பரப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பதை விட சின்ன சின்ன குட்டைகள், அதாவது கிணறுகள், கிணறுகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். நம்ம ஒரு கிராமத்தை நான் வந்து நான் வந்து கண்டுபிடித்து வைத்திருக்கிற அந்த கிராம வரைபடத்தின்படி நீங்கள் வந்து ஒரு ஊரில் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கிணறு, ஆயிரக்கணக்கான கிணறை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அந்த கிணறில் கிணத்துல வந்து மழை நீரை சேகரிச்சுக்கணும். என்னடா ஒரு ஊரில் ஆயிரக்கணக்கான கிணறா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு ஊரில் எத்தனை எத்தனை எவ்வளோ கிணறு இருக்குது அப்படின்னா, ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துக்கும் தலா மூணு கிணறு. கூட்டு குடும்ப குடியிருப்பில் முந்நூறு கூட்டு குடும்பம் கொண்டது ஒரு ஊர். அப்போ தொள்ளாயிரம் கிணறு குடியிருப்பில் மட்டுமே, வீடுகளுக்கு மட்டுமே கொடுக்கப்படுது. இது வந்து இருபது அடி நீளமுடைய பத்து அடி அகலமுடைய கிணறு. அப்புறம் வந்து ஒரு குடும்பத்திற்குன்னா மு முப்பத்தி ரெண்டு ஏக்கர், அதாவது பதினாறு விளைநிலங்கள். ஒவ்வொரு விளைநிலமும் ரெண்டு ஏக்கர். அதில் வந்து ஒவ்வொரு கிணறு அங்கே கொடுக்கப்படுது. ஒவ்வொரு விளைநிலத்துலேயும் ஒவ்வொரு கிணறு. ஒவ்வொரு கூட்டு குடும்பத்திற்கும் விளைநில பகுதியில் பதினாறு கிணறு. அப்படின்னா முந்நூறு கூட்டு குடும்பங்கள் கொண்ட ஒரு ஊரில் வந்து முந்நூறு இன்டு பத்து மூவாயிரம், மூ நாலாயிரத்தி மூவாயிரம் பதினெட்டு, நாலாயிரத்தி எட்நூறு கிணறு. ஏற்கனவே குடியிருப்பில் ஒரு தொள்ளாயிரம் கிணறு, நாலாயிரத்தி எட்நூறு, அஞ்சாயிரம், கிட்டத்தட்ட ஆறாயிரம் கிணறு வந்துடும். ஒரு ஊருக்கு ஆறாயிரம் கிணறு. ஒரு ஊருக்கு ஏரி தேவையில்லை. என்னடா ஆறாயிரம் கிணறப்பா ஒரு ஊருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா நம்ம நம்ம தான் வந்து ஏரி கொடுக்கறது இல்லையே. ஒரு ஊருக்காக நம்ம ஏரியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறதில்ல. ஏரியோ குளமோ ஏற்படுத்தி கொடுக்க போகிறதில்ல. எந்த ஊருக்கும் நம்ம ஏரி குளம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறதில்ல. அதற்கு பதிலாக நாம் வந்து சிறு சிறு கிணறுகளை ஏற்படுத்தி கொடுக்குறோம். அது பிற்காலங்களில் ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் அது வந்து பழுது பார்க்க முடியாமல், பராமரிக்க முடியாமல் குட்டை குட்டையாக மாறிவிடும். சிறிய நீரை சிறிய அளவில் நீரை தேக்கி வைக்கிற கிணறுகள் அனைத்து குட்டையாக மாறிவிடும். அப்போ ஆறாயிரம் குட்டைகள் அல்லது ஆறாயிரம் கிணறுகள் கொண்டது ஒரு ஊர். அங்கே ஏரி குளம் எதுவுமே தேவையில்ல. அதுக்காக நம்ம நிலம் ஒதுக்க தேவை தேவையில்ல. அதைத்தான் நம்ம என்ன பண்ணுறோம், கிணறுகளாக கொடுத்துட்றோம். ஆறாயிரம் கிணறுகளாக ஒவ்வொரு கிராமத்துக்கும் கொடுத்துட்றோம். அந்த ஊரில் நாலாயிரத்தி எட்நூறு பேர் இருப்பாங்க. நாலாயிரத்தி எட்நூறு பேர் வசிக்கிற ஒரு ஊருக்கு ஆறாயிரம் கிணறுகள் கொடுக்கப்படுகிறது, ஏற்படுத்தி கொடுக்குறோம். நீரை வந்து அந்த பரவலாக்குறோம். எல்லா இடத்துலையும் அந்த நீரை சேமித்து வைக்கிறோம். சும்மா ஏரி குளத்தை எங்கேயா ஒரு இடத்துல உருவாக்கிட்டு அங்கே போயிட்டு மக்கள் வரிசையாக போய் தண்ணியை சுமந்துட்டு வர்றது, அதை சுற்றி உள்ள இடம் மட்டும் தான் பசுமையாக இருக்கும். தூரம் போக போக ஒரு குளத்தை குளத்தை விட்டு தூரம் தூரம் போக தண்ணிக்கு கஷ்டப்படுவாங்க. அதனால் வந்து எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்கணும். தண்ணிங்கிறது இங்கே இருக்குது, அங்கே இருக்குது, அங்கே இல்லை, இங்கே இல்லை, இந்த இடத்துல தண்ணி கிடையாது, அங்கே போனால் தண்ணி கிடைக்கும், அந்த மாதிரி இதே இருக்கக்கூடாது. எல்லா இடத்துலையும் தண்ணியை தேக்கணும். எல்லா இடத்துலையும் நம்ம நீரை சேமிக்கணுன்னாக்கா குடியிருப்பு பகுதி முழுவதும் வந்து சிறு சிறு கிணறுகள். ஒரு கூட்டு குடும்பத்திற்கு முன்புறம் தவிர்த்து பி மர மற்ற மூன்று பக்கங்களிலும் ஒவ்வொரு கிணறுகள். அப்புறம் வந்து ஒவ்வொருடைய விவசாய நிலம் எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருக்கும் ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுப்போம். அந்த ரெண்டு ஏக்கர் நிலத்தில் ஒரு ஒரு கிணறு. இப்படி மொத்தம் ஒரு ஆறாயிரம் கிணறுகள் வந்து ஒவ்வொரு ஊரிலும் இருக்க வேண்டும். ஏரி குளம் என்பது தேவையில்லை. அதில் வந்து அந்த கிண கிணறு வந்து என்னதுக்குன்னா மழைநீரை சேகரிக்க சேகரிக்கவும் சேகரிக்கவும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மழைநீரை சேகரிப்பதற்காகவும் அந்த குட்டைகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போன்னா நீர் பிரச்சனைக்கு நம்ம நீர் பிரச்சனைங்கிறதே வராது, தண்ணி பிரச்சனையே வராது. நீங்கள் ஏரி குளம் கட்டுறது அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அதை வந்து பராமரிக்கவும் முடியாது, பாதுகாக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு தொழில்நுட்பமும் இல்லை, தூர் வாரவும் முடியாது. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தனித்தனி குட்டைகள் அப்படி கொடுத்துட்டும் போது அவங்களே அதை பார்த்துப்பாங்க. அதனால் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு பெரிய அணைக்கட்டுகளெல்லாம் மக்கள் பாதுகாக்கவே முடியாது. பெரிய அணைக்கட்டுகள்லாம் சும்மா ராட்சசத்தனமாக இருக்கும். அதை எப்படி மூடுறாங்க, திறக்கிறாங்க, அந்த தொழில்நுட்பத்துக்கெல்லாம் இப்போ மின்சாரம் தேவை. சும்மா கையால் திறக்க முடியாது ஒரு அணைக்கட்டெல்லாம். அதனால் அதை திறந்தே வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அங்கே தூர் வாரம், அது தூர் வாரவும் மாட்டாங்க. அந்த அணைக்கட்டெல்லாம் சமவெளியாக மாறிடும். காலப்போக்கில் ஒரு நூறு வருஷம் கழித்து பராமரிக்க முடியாமல் சமவெளி ஆகிடும் அணைக்கட்டெல்லாம். ஏன்னா ஆற்று நீர் உள்ளே வருதுல்ல, அப்போ வந்து நிறைய மண்ணையும் கல்லையும் அடிச்சிட்டு வரும். அப்போ என்னென்னா தூர் வாராத அந்த அணைக்கட்டெல்லாம் காலப்போக்கில் சமவெளியாக மாறிவிடும். அங்கே நிறைய மரங்கள் வளர ஆரம்பிச்சிரும். தண்ணி எப்போதும் அணைக்கட்டில் இருக்காது. ஒரு கா சில வறட்சியான காலகட்டங்களில் அணைக்கட்டில் தண்ணீரே இருக்காது. சில மேட்டூர் அணையெல்லாம் தண்ணீரே இல்லாமல் வறண்டு போன காட்சிகளை நம்ம பார்த்துருக்கோம். அப்போ அந்த நேரத்தில் என்ன ஆகும்னாக்கா அங்கே செடிகள் வளரும், கொடிகள் வளரும், மரங்கள் வளரும். அப்போது அங்கே அங்கே வந்து அணைக்கட்டி நீர் நீரின் கொள்ளளவு குறைஞ்சி போகும். ஏன்னா அந்த இடத்தெல்லாம் மரங்கள் ஆக்கிரமித்து கொள்ளும். அப்போ இப்படி அப்படி வந்து அப்புறம் சம அந்த மாதிரி மரங்கள் வளரும்போது அதில் உள்ள குப்பைகள் விழும். அப்புறம் ஆற்றில் அடித்து வர மண் கல் எல்லாம் தேங்கி தூர்வார முடியாத அணைக்கட்டு எல்லாமே மணல் மேடாக மாறிவிடும். மண்ணாக அப்படி அந்த மாதிரி ஆகிடும், சமவெளியாக மாறிடும் காலப்போக்கில், ரொம்ப விரைவாகிடும். அப்புறம் அந்த அணைக்கட்டின் வந்து கரைகள் உடைந்து போயிடுச்சுன்னு வச்சுங்க, நிறைய நீரையும் தேக்கி வைக்க முடியாத அளவுக்கு அது உடஞ்சிரும். ஒரு பக்கத்தில் உடஞ்சதுனாலும் போதும், அப்புறம் அது வந்து பெரிய அரிப்பை ஏற்படுத்தி பெரிய உடைப்பை ஏற்படுத்தி அணைக்கட்டில் எந்த தண்ணியுமே தேக்கி வைக்க முடியாது, அந்த மாதிரி ஆகிடும். அப்போ அது ஈஸியாக சமவெளியாக மாறிடும். அதனால் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு அணைக்கட்டும் பாதுகாக்க முடியாது, பராமரிக்க முடியாது. அணைக்கட்டு என்பதே செயற்கையானது தான். அது வந்து நாமளாக உருவாக்குனது தான். மிகப்பெரிய அணைக்கட்டை உருவாக்குறோம்ல, அது வந்து நாமளாக உருவாக்குனதாக தான் இருக்கும், செயற்கையானதாக தான் இருக்கும். தவிர இயற்கையான இயற்கையாக அணைக்கட்டெல்லாம் உருவாக்க முடியாது. நாமளே நம்முடைய தேவைகளுக்காக உருவாக்கி கொண்டது தான். இப்போ புதுசாக அணைகளெல்லாம் கட்டுறாங்கல்ல, க கர்நாடகாவில் கட்டுறாங்க, அந்த மாதிரி அது ஒன்றும் இயற்கையாக வர்றது கிடையாது. நம்மளாக விருப்பப்பட்டு அப்படி கட்டினது தான். கல்லணைலாம் கரிகாலன் கட்டினதா சொல்கிறாங்க. முல்லை பெரியாறு வந்து யார் கட்டினாங்க? காமராஜர் கட்டினதா அவர் காலத்தில். அப்படி நம்மளாக திட்டமிட்டு கட்டுறது தான். ஏரி, குளம். குளம் ஓகே, இயற்கை. குட்டை ஓகே. ஏரி கூட இயற்கையானதாக தான் இருக்கும், இயற்கையானதாக இருக்கும். ஆனால் அணைக்கட்டெல்லாம் வந்து இயற்கையானது கிடையாது, செயற்கையானதாக தான் இருக்கும். அணைக்கட்டெல்லாம் பாதுகாக்க முடியாது, பராமரிக்க முடியாது. அதெல்லாம் சமவெளிகளாக மாறிவிடும் இரண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு.